காற்று மாசை குறைக்கும் வகையில் உலகிலேயே முதல் முறையாக ஐரோப்பிய நாடான டென்மார்க்கில் பசு, பன்றி உள்ளிட்ட கால்நடைகளுக்கு கார்பன் வரி விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பருவநிலை மாறுபாட்டிற்கும் காற்று மாசடைவதற்கும் முக்கிய காரணமாக கரியமில வாயு, மீத்தேன் வாயு உள்ளிட்டவை காரணமாக இருக்கின்றன. காற்றின் இந்த கிரீன் ஹவுஸ் வாயுக்களின் அளவை குறைக்க உலக நாடுகள் அனைத்தும் பல நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றன. அமெரிக்க தேசிய கடலியல் மற்றும் வளிமண்டல நிர்வாக அமைப்பின் கணிப்பின்படி இந்த இருபது ஆண்டுகளில் மீத்தேன் வெப்பத்தை ஈர்ப்பது எண்பத்தி ஏழு மடங்கு அதிகரித்துள்ளது. குப்பை கொட்டும் இடங்கள், எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு முறைகள் மீத்தேன் உருவாவதற்கு முக்கிய காரணிகளாக உள்ளன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதில் இருந்து கால்நடைகள் மூலமாக மீத்தேன் வெளியாவது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தற்போதைய நிலையில் மொத்த மீத்தேன் வாயு உமிழ்வில் முப்பத்தி இரண்டு சதவீதம் கால்நடைகளால் உருவாகிறது என ஐநா சுற்றுச்சூழல் அமைப்பு தெரிவிக்கிறது. கால்நடைகளிலிருந்து உருவாகும் மீத்தேனில் தொண்ணூறு சதவீதம் அவை உணவுகளை மெல்வதால் உருவாகிறது. மீதமுள்ள பத்து சதவீதம் அவற்றின் சாணம் உள்ளிட்டவற்றால் ஏற்படுகிறது. டென்மார்க்கில் ஒரு பசு ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஆறு டன் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் மாத நிலவரப்படி அந்நாட்டில் பதினான்கு புள்ளி எட்டு ஐந்து லட்சம் பசுக்கள் உள்ளன. இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருந்த அளவிலிருந்து கிரீன் ஹவுஸ் வாயு வெளியீட்டை இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் எழுபது சதவீதம் குறைக்க டென்மார்க் திட்டமிட்டுள்ளது. இதற்காக கால்நடை வளர்ப்பை முக்கிய தொழிலாக கொண்ட அந்த நாட்டில் பசு, பன்றி உள்ளிட்ட கால்நடைகளுக்கு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலிருந்து கார்பன் வரி விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. உலகிலேயே கால்நடைகளுக்கு வரி விதிக்கும் நடைமுறையை முதலில் அறிமுகம் செய்யும் நாடாக டென்மார்க் இருக்கும். நியூயார்க்கில் இதுபோன்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் கடந்த ஆண்டு ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து விவசாயிகளின் போராட்டத்தால் அந்த சட்டம் அங்கு திரும்ப பெறப்பட்டது.